மே மாதம் இனப்படுகொலை முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட அல்லது மௌனிக்கப்பட்ட அந்த யுத்தத்துக்கு பிறகு எங்களிடம் இருந்த அரசியல் தலைமைகள் இன்றைக்கு வந்து நாங்கள் 16 ஆண்டுகளை கடந்திருக்கிறோம் என்றால் 16ஆக எங்களுடைய அரசியல் தலைமைகள் வந்து உடைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய அரசியல் தலைமைகளை திட்டமிட்டு வந்து பிரித்து அவர்களில் வந்து பலரை வந்து எங்களுடைய மக்களுக்கு எதிராகவே கையாண்டு எங்களுடைய கோரிக்கைகளுக்கு எதிராக வந்து கையாளுகின்ற பல்வேறு விதமான அரசியல் சூழ்ச்சிகளை வந்து நாங்கள் இந்த 2009க்கு பிறகான காலத்தை நாங்கள் பார்த்தோம். உண்மையில வந்து யுத்தம் என்பது 2009ஓடு முடிந்து விடவில்லை. 2009க்கு பிறகும் அந்த யுத்தம் நீடித்து கொண்டிருக்கிறது என்றால், கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு நீடிக்கிறது என்று சொன்னால், ஒன்று இந்த இராணுவ அடக்குமுறையால் என்றால், இரண்டாவது விடயம் எங்களுடைய தலைமைகளை சிதைத்து கையாள்வதன் வாயிலாக எங்களுடைய தலைவர்கள் கோமாளிகளாக்கப்படுவதை, எங்களுடைய தலைவர்களினுடைய பேச்சுக்கள் நகைச்சுவைக்கு உள்ளாக்கப்படுவதை நாங்கள் பார்த்து கொண்டு மனம் நொந்தபடி இருக்கிறோம். இதனால் தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தென்னிலங்கையினுடைய ஒரு பெரும்பான்மை ஒரு சிங்கள பெருந்தேசிய கட்சி ஒன்று ஆசனங்களை வந்து அள்ளிச் செல்லுகிற ஒரு நிலைமை வந்து எங்களுக்கு உருவாகியது. அது எங்களுடைய மக்கள் வந்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை.
We have a dream.